உலகமெங்கும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ONLINE ASTRO KANNAN TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் செந்தில்குமாரின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம் எதை பத்தி பார்க்க போறதுன்னா, வாஸ்துல ஒரு தொழிற்சாலை நடத்தி வராங்க, ஒரு கடை நடத்தி வராங்க, ஒரு கம்பெனி நடத்தி வராங்க, அதுல சிறப்பாக இயங்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணாத லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபர் பண்ணாத இருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோஸ், பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல சென்ட் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வாஸ்துல ஒரு தொழிற்சாலை மற்றும் நிறுவனங்கள் மற்றும் கம்பெனி எவ்வாறு நடத்தினால், எவ்வாறு இருந்தால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னா, ஒரு தொழிற்சாலை நன்றாக இயங்க வேண்டும் என்றால் வடமேற்கு பகுதி மிக சிறப்பாக இருக்க வேண்டும். ஏன் அப்படின்னா, வடமேற்கு பகுதி தான் நம்ம தயாரிக்கக்கூடிய பொருட்கள் வெளியில போய் மூவிங் ஆகக்கூடிய பகுதி. அப்போ அந்த பகுதியில நீங்க சிறப்பான அந்த இடம் அமைச்சா மட்டும்தான் நீங்க தயாரிக்கக்கூடிய, உங்க கம்பெனியில் தயாரிக்கக்கூடிய பொருட்கள் வெளியில போகும். அடுத்ததா வந்து பார்த்து போனீங்கன்னா, அக்னி மூலைன்னு சொல்லக்கூடிய தென்கிழக்கு. இந்த தென்கிழக்கு பகுதி மிக சிறப்பாக இருந்தா மட்டும்தான் அந்த கம்பெனி சிறப்பாக இயங்கும். அந்த கம்பெனி மற்றும் நிறுவனங்கள் எதா இருந்தாலும் சரி, தென்கிழக்கு பகுதி மிக சிறப்பாக இருக்க வேண்டும். ஒரு கம்பெனி சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் வடமேற்கு பகுதியும் தென்கிழக்கு பகுதியும் நன்றாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தா மட்டும்தான் அந்த கம்பெனி சிறப்பாக இயங்கும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா வடக்கு பகுதி. வடக்கு பகுதினா குருவுடைய பகுதி. ஸோ அந்த இடம் சிறப்பாக இருந்தா மட்டும்தான் அந்த இடத்துக்கு தன ஆகர்ஷ சக்தி இருக்கும். இப்போ வடமேற்கு பகுதிங்கிறது கேதுவின் ஆதிக்கமும் சூரியனோட ஆதிக்கமும். அதே மாதிரி வந்து அக்னி மூலைங்கிறது வந்து பார்த்தாலும் அக்னி பாகம்னு சொல்லக்கூடியது கேதுவோட ஆதிக்கமும் சூரியன் பாகம், இது ரெண்டுமே சேர்ந்து இணையக்கூடிய பகுதி தான் அக்னி மூலை. அதாவது வடக்கு பகுதியில் இருந்து கிழக்கு எட்டு தெற்கு பகுதி வரைக்கும் கால்குலேஷன் பண்ணும்போது கேது பகுதிங்கிறது அக்னி பாகம். அதே மாதிரி அந்த கிழக்கு பகுதி செவத்துல இருந்து மேற்கு செவத்து கடைசி எண்டு வரைக்கும் தெற்கு பகுதி செவத்துல கணக்கு கால்குலேஷன் போட்டா சூரியனோட பகுதி. அப்ப இது ரெண்டுமே நன்றாக இருந்தா மட்டும்தான் அந்த கம்பெனி தொழிற்சாலை மிக சிறப்பாக இருக்கும்.
இப்ப சமீபத்துல ஒரு தொழிற்சாலைக்கு நான் வாஸ்து பார்க்க போகிறேன். அப்ப அந்த இடம் பார்க்கும் பொழுது இரண்டு பாகமும் சரியா இல்லை. அவங்க தயாரிக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் காஸ்ட்லியான பொருட்கள், விலை அதிகம் உள்ள பொருட்கள் தான். ஆனா வெளியில மூவிங் ஆகல. அப்ப நம்ம போய் பார்த்து, சார் இந்த பகுதி அடைபட்டு இருக்கு, இந்த பகுதி சிறப்பு இல்லை, நீங்க இதை கொஞ்சம் மாற்றி அமைங்க, நிச்சயம் உங்களுடைய பொருள் தயாரிக்கக்கூடிய பொருட்கள் மார்க்கெட்டிங் போகும் அப்படின்னு சொன்ன பிறகு அவங்க சில பகுதியை மாற்றி அமைச்ச பிறகுதான் அருமையா மூவிங் ஆகிட்டே இருக்கு. அப்போ அக்னி பாகமும் வாயு பாகமும் இது ரெண்டாக நன்றாக இருந்தா மட்டும்தான் ஒரு தொழிற்சாலையும் மற்ற ஒரு நிறுவனங்களும் மிக சிறப்பாக இருக்கும். இப்போ ஒரு கடன் நடத்தி வர்றாங்க. அப்போ ஒரு கடன் நடத்தி வரும் பொழுது பொருட்கள் அதிக மூவிங் ஆகக்கூடிய பகுதி எதுன்னு கேட்டீங்கன்னா வடமேற்கு பகுதி. அப்போ நீங்க அந்த வடமேற்கு பகுதியில கொண்டு போய் அந்த பொருட்கள் வைக்க வேண்டும். அவ்வாறு வைக்கும் பொழுது நிச்சயம் பொருட்கள் ரன் ஆகிட்டே இருக்கும். இப்ப சமீபத்துல ஒரு பெரிய கம்பெனி தான், ஒரு மெட்டல் தயாரிக்கக்கூடிய கம்பெனி. அப்ப அந்த கம்பெனிக்கு போய் வாஸ்து பார்க்கும் பொழுது அவங்க தயாரிக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தும் மிக உயர்ந்த பொருட்கள் தான். அப்போ அவங்க தயாரிக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே தென்மேற்குல அடுக்கி வச்சுட்டு இருந்தாங்க. தென்மேற்கு பகுதியில எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா பணம் மட்டும் அங்க வைக்கலாம், நகை வைக்கலாம், மற்றும் வந்து தானியங்களை அங்க வைக்கலாம், சேகரிச்சு வைக்கலாம். மற்றபடி வந்து அந்த பகுதியில் நம்ம எதை வச்சாலும் அங்க தேக்கி தான் இருக்குமோ ஒழியோ வெளியில மூவிங் ஆகாது. அப்ப நம்ம போய் சொல்லி, சார் இந்த பொருட்களை நீங்க இங்க வைக்காதீங்க, இங்க வச்சீங்கன்னா நீங்க எப்பயும் வச்சுக்கிட்டு தான் இருக்கணும், நீங்க வந்து வடமேற்கு பகுதியில கொண்டு போய் நீங்க வெய்ங்க, வச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு சிறப்பா மூவிங் ஆகிட்டே இருக்குன்னு சொன்னேன். அதை செஞ்ச ஒரே வாரத்துல நிறைய பொருட்கள் அப்படியே வெளியில மார்க்கெட்டிங் ஆகிட்டே இருந்துச்சு. அப்போ நாம வந்து ஒரு பொருட்கள் தயாரிச்சு வடமேற்கு பகுதியில வச்சோம் என்றால் மூவிங் ஆகிட்டே இருக்கும். அப்ப அவ்வாறு அந்த வடமேற்கு பகுதி மிக சிறப்பாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தா மட்டும்தான் நீங்க செய்யக்கூடிய கம்பெனி, நடத்தக்கூடிய கம்பெனிகள் அனைத்தும் தொழில்கள் மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமீபத்துல ஒரு துணி தயாரிக்கக்கூடிய கம்பெனி. அப்போ அந்த கம்பெனிக்கு நான் வாஸ்து பார்க்க போயிருக்கேன். அந்த கம்பெனி வந்து ரன்னிங் ஆகல, சார் தயாரிக்கக்கூடிய பொருட்கள் எதுவும் போகல, ரெண்டாவது வந்து கம்பெனி அடிக்கடி நடத்த முடியல அப்படின்னு போய் பார்க்கும் பொழுது கூப்பிட்டாங்க. நான் போய் பார்த்தோம். ஸோ அங்கே போய் பார்த்த பிறகு என்ன பண்ணி கேட்டீங்கன்னா, அவங்க தயாரிக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே என்ன பண்ணிட்டு கேட்டாங்கன்னா மேற்குலையும் தென்மேற்குல பாதையும், ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா மத்தியத்திலும் வச்சுட்டு இருந்தாங்க. அப்போ அந்த மத்தியத்தில் வைக்கும் பொழுது அந்த பொருட்கள் வந்து மூவிங் ஆகவே இல்லை. அப்போ நம்ம வந்து சொன்ன, சார் இந்த பொருட்கள் நீங்க வச்சீங்கன்னா மூவிங் ஆகவே ஆகாது, சரிங்களா? அப்போ நீங்க வந்து வடமேற்கு பகுதியில் நீங்க வையுங்க. வைக்கும் பொழுதுதான் உங்களுக்கு வந்து நிறைய கம்பெனிகள் வந்து எடுத்துட்டு மூவிங் பண்ண கேட்பாங்க, உங்களுக்கு அந்த மார்க்கெட்டிங் ஆகும்னு சொன்னோம். ஸோ சொன்ன பிறகு அதை அழகா அவங்க எடுத்து அந்த இடத்துல அடுக்குனாங்க. அதை அடுக்கின பிறகு மூவிங் ஆகிட்டே இருந்துச்சு. அந்த மாதிரி நீங்க தயாரிக்கக்கூடிய பொருட்கள் வாஸ்து முறைப்படி அந்த இடத்துல சரியாக நீங்க வைக்கும் பொழுது அந்த இடத்துக்கு அந்த பொருட்கள் மூவிங் ஆகிட்டே இருக்கும். அப்போ வடமேற்கு பகுதியும் தென்கிழக்கு பகுதியும் சிறப்பாக இருந்தால் நிச்சயம் நீங்க தொழில் செய்யக்கூடிய ஸ்தானங்கள் மிக சிறப்பாக இருக்கும். ஒரு சில இடங்கள்ல பார்த்தும் பொழுது இந்த ஈபி கம்பம் வந்து பாத்தீங்கன்னா வடகிழக்கு பகுதியில போட்டுறாங்க. ஸோ வடகிழக்கு பகுதியில ஈபி கம்பி வரக்கூடாது. சமீபத்துல ஒரு இடத்துல அப்படிதான் போட்டிருக்காங்க. அப்போ ஒரு தொழிற்சாலையில வந்து பாத்தீங்கன்னா வடகிழக்கு பகுதியில எக்காரணத்து கொண்டு ஈபி டிரான்ஸ்பார்மோ போடக்கூடாது. அவ்வாறு போட்டோம் என்றாலும் அந்த இடம் வந்து சிறப்பாக இயங்காது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா டிரான்ஸ்பார் எப்பவுமே வெயிட் அதிகம். அப்போ ஒரு தொழிற்சாலையில் வந்து டிரான்ஸ்பாரத்தை வந்து பாத்தீங்கன்னா எக்காரணத்து கொண்டு வட கிழக்கு பகுதியில் அமைக்காதீங்க. அவ்வாறு அமைச்சாலும் அந்த தொழிற்சாலை பாதிக்கப்படுத்தும். அப்போ ஒரு தொழிற்சாலை சிறப்பாக இயங்க வேண்டும், நன்றாக இயங்க வேண்டும், முன்னேற்றம் கிடைக்க வேண்டும் என்றால் அந்த வடமேற்கு பகுதியிலையும் தென்கிழக்கு பகுதியும் மிக சிறப்பாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் மட்டும்தான் அந்த நடத்தக்கூடிய தொழிற்சாலை, கம்பெனி மற்றும் வியாபார ஸ்தலங்களிலும் கூட மிக சிறப்பாக இயங்கும். சரிங்களா? அவ்வாறு அந்த பகுதியை சிறப்பாக அமைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் நடத்தக்கூடிய கம்பெனி மிக சிறப்பாக இயங்கும். நன்றி. நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் வாஸ்து பார்க்க வேண்டும் என்றால் டிஸ்கரி பாக்ஸில் செல் நம்பர் இருக்குது, அதில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்து பார்த்துக்கலாம். வெளியூரில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, என்னிடம் நீங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக பதிவை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.